அனுஷ நட்சத்திரக்காரங்க வந்து புகழாசை மிக்கவர்கள். புகழ் அப்படிங்கிறது அவங்க என்னைக்குமே இருக்கு. தெய்வீக ஞானம், தெய்வ அனுகூலம் என்னைக்குமே இருக்கக்கூடியவங்க அனுஷ நட்சத்திரம். சனி பகவானோட நட்சத்திரமா இருந்தாலும் இது தேவகணம் பொருந்திய நட்சத்திரம். சீக்கிரம் ஆன்மீக துறையில ஈடுபடுறது, மண், மனை, பூமி இது வாங்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டாகும். இந்த மாதிரி அனுச நட்சத்திரத்துல இருக்கிறவங்க மகா பெரியவர்கள் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சித்தர்களா ஆகிறது இதெல்லாம் வந்து இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு அது கைவந்த கலை. கடவுள் நம்பிக்கை, அதே மாதிரி குல வழக்கம் அப்படிங்கிறத வந்து என்னைக்குமே கடைபிடிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அனுச நட்சத்திரக்காரங்க. பாரம்பரியமான வழிமுறைகள், எங்க குடும்ப வழக்கம் இது, எங்களோட முறைகள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க அனுச நட்சத்திரக்காரங்க. பெரியவங்களை மதிக்கக்கூடிய தன்மை, பெரியவங்க மேல ஒரு ஈடுபாடு, அவங்கள பார்த்துக்கணுங்கிற எண்ணம், இதெல்லாமே இந்த அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு நிரம்ப இருக்குது. பொதுவான குணபலன்களை தான் நாங்க சொல்லி இருக்கிறோம். உங்களோட ராசிக்கு உங்களோட ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு போன் பண்ணுங்க. எங்களோட டீம் உங்களை காண்டாக்ட் பண்ண ஒரு சின்ன கட்டணம் தான், அதை செலுத்தி உங்க மனசுல இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாமே சரியான பதிலை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.